அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ஏராளமான தான தர்மம் கொடுத்த சஹாபா பெருமக்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வீடியோவை நம்ம அனைவரும் கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தாராளமாக கொடையை வழங்கி பரக்கத்தை செஞ்சு எல்லோருக்கும் நம்ம தான தர்மம் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்தால் புரிவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅகீமுஸ் ஸலாத்த வஆத்துஸ் ஸகாத். ஸதகல்லாஹுல் அஸீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதகத்து ரத்துல் பலா வரத்துல் கலா அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்லல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபையினால் நமது சஹாபா பெருமக்கள் அவங்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா ஏராளமான சௌபாகியங்களை அல்லாஹ் வழங்கினான். அப்படிப்பட்ட சஹாபா பெருமக்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹும் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்கள் அல்லாஹ் பொருந்தி கொண்டார்கள். அப்படிப்பட்ட தூய்மையான இஸ்லாத்தினுடைய வாழ்க்கை அவங்க வாழ்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான நற்பாக்கியங்களை அவங்களுக்கு வழங்கினார். அதிலே ஒரு பாக்கியம்தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மூலமாக எட்டாவது நபராக இஸ்லாத்தை தழுவிய அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க எத்தியோப்பியாவுக்கு ஹிஜ்ரத்து போனாங்க. அங்கிருந்து மறுபடியும் மக்காவுக்கு வந்து மதீனாவுக்கும் ஹிஜ்ரத்து போனாங்க. ஆனால் போகக்கூடிய சமயத்திலே அவங்களுடைய இருந்த அனைத்து சொத்துக்களையும் எல்லாம் மக்காவிலே விட்டு விட்டு வெறுங்கையோடு தான் மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து போகக்கூடிய சஹாபா பெருமக்களாக இருந்தாங்க. அங்கே போய் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் சஹத் இப்னு ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்களுக்கு ஜோடியாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணைச்சாங்க. எல்லா சஹாபாக்களுக்கும் ஒருத்தரை மதீனாவுக்கு போனோடனே ஜாயின் பண்ணி விட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கு ஹெல்ப்பாக இருப்பதற்காக வேண்டி, வியாபாரம் செய்வதற்காக வேண்டி, கொடுக்கல் வாங்கலை அவங்களுக்கு நிறைவு செய்வதற்காக வேண்டி ஒவ்வொரு சஹாபா பெருமக்களுக்கும் ஒவ்வொருத்தராக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜோடியாக இணைச்சாங்க. அதில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்களுக்கு வந்து சஅத் இப்னு ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள இணைச்சாங்க. அவங்க நல்லா செல்வந்தராக இருந்தாங்க. அவங்க சொல்லுவாங்க, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்களே, என்னுடைய சொத்துல பாதி சொத்து உங்களுக்கு நான் தந்து விடுகின்றேன். என்னுடைய மனைவிமார்களில் ஒரு மனைவியே உங்களுக்கு நான் தலாக்கு சொல்லி மனம் முடிச்சு தருகிறேன் என்று சொன்ன பொழுது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லுவாங்க, அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான். நீங்கள் என்ன செய்யுங்க, மதீனாவில் இருக்கக்கூடிய பனு கைலூக்கா என்று சொல்லக்கூடிய மார்க்கெட்டை மட்டும் இன்ஷா அல்லாஹ் அடையாளம் காட்டுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் அந்த மார்க்கெட்டில் அவங்க வந்து அடையாளம் காட்டினாங்க, வியாபாரம் செஞ்சாங்க, எல்லா அமலும் செஞ்சாங்க. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க ஏராளமான சொத்துக்களை, தான தர்மங்களை ஏழை எளியோருக்கு அப்படியே அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுக்காக வேண்டிய மனதை எந்த விட்டும் கஞ்சத்தனம் இல்லாத ஒரு வாழ்க்கை. நாம் எல்லாம் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கொடுக்க கொடுக்கத்தான் சஹாபா பெருமக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் கண்ணியமான வாழ்க்கையாக, பரக்கத்தான வாழ்க்கை எந்த அளவுக்கு சொல்கின்றார்கள். ஒரு கணக்கை நம்ம சொல்கிறேன். அந்த கணக்குகளை பார்த்தா நம்மெல்லாம் பிரமிக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் அவங்களுக்கு செல்வத்தை கொடுத்து அந்த செல்வம் பூராமே அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டிய செலவு செஞ்சாங்க. அவங்க செலவு செஞ்சக்கூடிய திருகத்தை சொல்கின்றார்கள், 4000 திருகம், 4000 திருகம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி அவங்க தீனுக்காக வேண்டி செலவு செய்யறதுக்காக வேண்டி கொடுத்தாங்க, அள்ளி கொடுத்தாங்க. ஒரு தடவை மறுதடவை மறுக்கவும் 4000 திருகத்தை கொடுத்தாங்க அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதுக்கப்புறமாக 40,000 தங்க தீனாறுகளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே அந்த மதீனா வாசிகளுக்கு, ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்கள், அது தர்மமாகத்தான், ஜக்காத்தில் அது தனி கணக்கு, தர்மமாக சதக்காவாக கொடுத்தாங்க அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அது மட்டுமா, 500 குதிரைகள், 500 குதிரைகளை தான தர்மமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தர்மம் சதக்காவாக வழங்கினார்கள். அது மாதிரி மறுபடியும் ஒரு 500 குதிரைகளை சதக்காவாக வழங்கினார்கள். இப்படி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு உம்மஹாத்துல் மூமினூன் என்று சொல்லக்கூடிய நமது தாய்மார்களுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 மனைவிமார்களுக்கு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு பூராவுமே என்னென்ன தேவைகள் என்று அறிந்து எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுத்த மிகப்பெரிய சஹாபி தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஒரே நாளில் 30 அடிமைகளை உரிமை விடக்கூடிய நபர் தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஏராளமான தர்மங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பாதையிலாக வேண்டி தர்மம் செய்து கொண்டே இருப்பாங்க. எந்த ஒரு கஞ்சத்தனம் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு தாராளமாக கொடுத்து கொண்டே இருந்த வியாபாரங்களை அல்லாஹ் எதை தொட்டாலும் பொன்னாக விளையக்கூடிய அவங்களுடைய வியாபாரம் பிசினஸ் ஏராளமான செல்வங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். ஏராளமான இறுதியிலே 1000 குதிரைகள், அது மாதிரி 1000 ஒட்டகங்கள், ஏராளமான ஆடுகள், இது எல்லாம் தீனுக்காக வேண்டிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிறகும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வழங்கினாங்க. அவ்வளோக்கு அவ்வளோக்கு தர்ம கர்த்தாவாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தீனுக்காக வேண்டி அவங்களுடைய எல்லா பொருளாதாரத்தையும் இஸ்லாத்துக்காக வேண்டியே விநியோகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதே மாதிரி தான் உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் மிகப்பெரிய கனியாக இருந்தா, செல்வந்தர்களாக இருந்தாங்க. அவங்களுடைய தர்மமும் தானமும் மதீனாவுக்கு வந்த நேரத்திலே ஒரு யூதருடைய கிணறு, ரூமா என்று சொல்லக்கூடிய மதீனாவில் இப்போதும் இருக்கக்கூடிய ரூமா என்ற கிணறு, அந்த கிணறு தான் எல்லாரும் தண்ணி எடுக்கணும், வேறு தண்ணி இல்லை. அப்போ எல்லோரும் யகூதி நஸ்ரானியெல்லாம் தண்ணீர் எடுப்பாங்க, முஸ்லீம்கள் போவாங்க, கொடுக்க மாட்டாங்க. அப்போ பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த கிணறை யார் வாங்கி கொடுக்கின்றாரோ அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவனத்தை கொடுப்பான் என்று சொன்ன உடனேயே உஸ்மான் இப்னு கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடனடியாக அந்த கிணறை யூதரத்தில் இருந்து ஒரு ஒப்பந்தம் வைத்தார்கள். ஒரு நாள் நாங்கள் தண்ணீர் எடுக்கோம், இன்னொரு மறுநாள் நீங்கள் தண்ணி எடுங்க அப்படின்னு சொல்லி ஒப்பந்தத்தில் கொஞ்ச நாள் தண்ணியை எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த கிணறை அப்படியே வாங்கிவிட்டு வக்ஃபு செய்து விட்டார்கள். இன்னும் அந்த வக்ஃபு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இப்போதும் தண்ணீரை எல்லோருக்கும் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த 1400 ஆண்டுகளுக்கு பிறகும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அங்கே கிணறை தீனுக்காக வேண்டி அப்படியே வாங்கி வக்ஃபு செய்து முஸ்லீம்களுக்காக ஒப்படைத்து விட்டார்கள். அது மாதிரி அங்கே பெருத்த தோட்டம், ஏக்கர் கணக்கான பெருத்த மர தோட்டங்களை வாங்கி தீனுடைய சேவைகளுக்காக வேண்டி வக்ஃபு செய்து விட்டார்கள். ஏராளமான கடை சிட்டிகளை வாங்கி மதீனாவில் இப்போதும் ஒரு நாளைக்கு குறிப்பிடுகின்றார்கள் 5 கோடி அளவுக்கு இப்போதும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அந்த வாங்கி கொடுத்த வக்ஃபிலிருந்து நிதியாக வந்து கொண்டே இருக்கிறது. ஏழை எளியோர்கள் மதீனாவில் உள்ள அனைவர்களும் அதை பயன்படுத்தி கொண்டு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நன்மைகள் அடைந்து கொண்டே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான தர்மம் சதக்கத்து ரத்துல் பலா ரத்துல் கலா. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சதக்கா என்பது அவங்களுடைய கலா கதரை மாற்றக்கூடியதாக, அவங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் பாதுகாப்புடையதாக அந்த சதக்கா மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட சதக்கா தான் நாம் எல்லாம் எல்லோருமாக ஏராளமாக இந்த ரஜபு ஷாபானில் ரமலானில் ஏராளமான மக்கள் ஏழை எளியோர்கள் நமக்காக வேண்டி வருகின்ற பொழுது எல்லோரிடத்துலையும் அதிகமாக கொடுத்து கொடுத்து அந்த நன்மைகள் அடையக்கூடியவர்களாக நம்ம இறந்தாலும் அந்த நன்மைகள் ஜாரியாவான சதக்காவாக நமது கபறுகளுக்கும் நமது கியாமத் நாள் வரைகளுக்கும் வரக்கூடிய ஒரு பொருளாதாரம் இருக்குது என்று சொன்னால் அந்த தான தர்ம சஹாபா பெருமக்கள் நமக்கு காமித்த விட்டு சென்ற அந்த ஹதியாக்களை விட்டு சென்ற தான தர்மங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் அதை சாட்சியாக இருந்து கொண்டிருக்கோம். இப்போதும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் மாதம் வந்து விடுமையானால் காற்றை போன்று தர்மம் செய்து கொடுப்பாங்க என்று சஹாபா பெருமக்கள் எழுதுகின்றார்கள், ஹதீஸில் குறிப்பிடுகின்றார்கள். காற்றை போன்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காற்றை போன்று தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, யகூதிய விளையாட்டாக சொல்லுவாங்க, நாங்கள் வந்து தினசரியாக கொடுத்து கொண்டே இருக்கிறோம், ஆனால் நீங்கள் எப்போதாவது கொடுக்கின்றீர்கள் என்று சொன்ன பொழுது சொல்லுவாங்க, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை கொடுத்தாலும் அவங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேறக்கூடிய அளவுக்கு தான் கொடுப்பாங்களே தவிர உங்களை மாதிரி அவங்கள அலைவிட மாட்டாங்க, அவங்களுக்கு சிரமத்தை கொடுத்து இந்த தான தர்மம் கொடுக்க மாட்டாங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தர்மமும் கொடையும் மிக அலானையானதாக இருந்து இருக்கக்கூடிய நிகழ்ச்சியை நாம் எல்லாம் அறிகிறோம். சகோதரர்களை, அன்பான சகோதரர்களை, பெரியவர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருமையான பரிசுத்த கலாமிலே சொல்லித் தருவான், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமஸலி ஹப்பத்தின் அம்பத்தத் சபஅ சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மியத்து ஹப்பா வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா வல்லாஹு வாசியுன் அலீம். அல்லாஹுவின் பாதையில் தாங்கள் செல்வத்தை செலவிடுவதற்கு உவமையாவது ஒவ்வொரு கதிரிலும் 100 தானிய மணிகளை கொண்ட தானமணிகளை கொண்ட 7 கதிர்களை முளைப்பிக்கும் ஒரு வித்தையை போன்றது. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு இதை மேலும் பன்மடங்காக்கின்றான். இன்னும் அல்லாஹ் விசாலமான கொடை உள்ளவனாக இருக்கிறான், இன்னும் நன்கு அறிந்தவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தர்மத்தை கொடுத்தா, ஒரு விதையை விதைச்சோன்னு சொன்னால் அந்த விதையிலிருந்து 100 நெல் கதிர்களை முளைக்க வைக்கின்றான். ஒரு கதிரிலே ஒரு கதிரிலே ஒரு முளையிலே 100 மணியை கொண்ட மிக அற்புதமான தானியத்தை அல்லாஹ் உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய விசாலமானதாக இருக்கிறான். அதை விட அதிகமான தான தர்மம் கொடுக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யக்கூடியதுக்கு உதாரணமாக உவமையாக அல்லாஹ் குர்ஆனில், பரிசுத்த குர்ஆனில் ஏராளமான ஆயத்துகள் நமக்கு வந்து சொல்லித் தருகிறான். அப்படிப்பட்ட ஏராளமான சௌபாகியங்களும் தான தர்மம் கொடுத்த நன்மைகளும் அடையக்கூடிய நற்பாக்கியங்களாக வல்லோனாக நாம் அனைவரும் ஆக்கி அருள்புரிவானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த வீடியோ பார்த்து இருக்கக்கூடிய எல்லோரும் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார். எல்லோருடைய அனைத்து வியாபாரங்கள் எல்லாம் பரக்கத்தாக்கி இந்த ரஜபு ஷாபான்லே அல்லாஹும் பாரிக் லனா ஃபி ரஜபு ஷாபான் வ பல்லிகனா ரமலான், ரஜபிலேயும் ஷாபான்லேயும் அல்லாஹ் அழகான பரக்கத்தை செய்து மேராஜுடைய நோன்பு வைக்கக்கூடியவர்களாக, ஷாபானுடைய பராத் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக, ரம்லான் எல்லா நோன்பும் பிடித்து அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவரும் தந்து அருள்புரிவானாக. எல்லா விதமான நோயிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் முசீபத்திலிருந்தும் இயற்கையான சீற்றங்களிலிருந்தும் புயல் போன்ற நிலநடுக்கம், காட்டு தீ போன்ற எல்லா விதமான எல்லா அபகடத்திலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பாதுகாத்து செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.